தமிழக விவசாய நண்பர்கள் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம மேலிருப்புன்னு ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நண்பர் வந்து சிறு சாந்தமூர்த்தி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம். இது வந்து ஒரு பலப்பயிர் சாகுபடி தோட்டம். முழுக்க முழுக்க வந்து இயற்கையில் விளையக்கூடிய தோட்டம். பலா இருக்குங்க, தென்னை இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரவள்ளி அந்த மாதிரி நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. பட் நாம் இந்த வீடியோவில் பார்க்குற முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பப்பாளி விவசாயம். பொதுவாக பப்பாளிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைய தேதிக்கு வந்து செயற்கை ரொம்ப டஃப். ரீசன் என்ன, அதில் வந்து நிறையா வந்து நோய்கள் வரும். இங்கே ரொம்ப ரொம்ப செழுமையாக இயற்கையில் இங்கே பாருங்கள், காயோட திரட்சியை பாருங்கள், ரொம்ப ரொம்ப அற்புதமாக பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ரெட் லேடி சொல்லக்கூடிய வீரி ரக கன்றுகள். நம்மளுடைய கன்சல்டேஷன்ல கிட்டத்தட்ட நம்ம கடந்த 3 ஆண்டுகளாக 100க்கும் மேற்பட்ட ரெட் லேடி தோட்டங்கள் நம்ம வந்து உரங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் பட் எனக்கு என்ன, நம்ம கொடுக்குறதுலாம் வந்து திருப்பூர், காங்கேயம், கோயம்புத்தூர் பெல்ட்டுன்றதால நம்மள அங்கே போயிட்டு வீடியோ எடுக்க முடியல. நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஸோ நம்ம வியூவர்ஸுக்கு இதை காமிக்கிறதுக்காக நம்ம எடுத்துருங்க பாருங்கள். இயற்கையில் ரொம்ப ரொம்ப சாத்தியங்க பப்பாளி சாகுபடி. அதுவும் ரெட் லேடி சாத்தியம். நம்ம புடோஜயா கூட அடிக்கடி சொல்லியிருப்பார் இதை பற்றி நிறையா வந்து வீடியோஸ்லாம் எப்படி பண்ணணும்னு. பட் <coughs> பப்பாளியில் வந்து நிறைய சவால்கள் இருக்குது, கொஞ்ச நேரம் சவால்கள் இல்லை. இங்கேயே பாருங்கள், ஒரு சில கன்றுகள் கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக தான் இருக்கு. காரணம் என்னென்னா சார் வந்து இன்னும் கொஞ்சம் ப்ராப்பர் கேர் பண்ணலை. பட் நம்மளோட அட்வைஸ் கேட்டுக்காரு. அதுக்கப்புறம் நம்ம இன்னும் பக்காவாக கொண்டு வந்துருவோம் தோட்டத்தை. இயற்கையில் பண்ணுறப்ப என்னென்ன மாதிரி உங்களுக்கு டஃப், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்குன்னா, முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வைரஸ் நோய். பப்பாளியும் வைரஸையும் பிரிக்கவே முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து நம்ம அதை சூடோமோனாஸ், ட்ரைகோடெர்மா விரிடி மாதிரி விஷயங்களை கொடுத்து நம்ம அதை வந்து வைரஸ் கேர் பண்ணணும். அப்புறம் நெமிட்டோட் பிரச்சனை வரும். அதுக்கு நம்ம பேசுல மைஸ் மாதிரி கொடுத்து நம்ம ப்ராப்பரான நாட்டுகளை தேர்வு பண்ணி நம்ம நடுறப்ப உங்களுக்கு நல்லா திரட்சியான காய்கள் கிடைக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து இந்த ரெட் லேடியில் சிறப்பு என்னென்னா காய்கள் ரொம்ப திரட்சியாக வரும். ஹை ஈல்டிங் வெரைட்டி. உங்களுக்கு ஒரு 6 மாதம் ஈல்டு தர ஆரம்பிச்சிடும். 2 வருஷம் வரைக்கும் நீங்கள் ப்ராப்பராக கேர் பண்ணால் உங்களுக்கு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 15 டன்லேருந்து 30 டன் வரைக்கும் ஹை ஈல்டு, அது வந்து அந்தளவு தரக்கூடியது. ஏக்கருக்கு நீங்கள் சராசரியாக வந்து உங்களுக்கு 6 கார் வச்சுன்னா ஒரு 1600 கன்று வைக்கலாம். நீங்கள் 8 கட்டு வச்சுன்னா ஒரு 600 650 கன்று அந்த ரேஞ்ச் வைக்கலாம். அப்படி வைக்கிறப்ப உங்களுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் பப்பாளி நீங்கள் 8 கட்டு சிறப்பு வரும். ரொம்ப நெருக்கமாக வைக்க வேண்டாம். நல்ல காற்றோட்டம், அப்புறம் சூரிய ஒளி கிடைக்கிறப்ப நல்ல உங்களுக்கு ஈல்டு கிடைக்கும். நோய்களும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் ரெட் அடி வைக்கிறவங்க முதல்ல விதை நேர்த்தி பண்ணணும். அதான் நாட்டுகளை நீங்கள் சரியான முறையில் நேர்த்தி பண்ணி நீங்கள் வச்சுட்டு சரியான அளவு இயற்கை பொருட்கள், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மீன் அமிலம், பஞ்சகாவியம், அந்த மாதிரி பொருள் நீங்கள் தொடர்ந்து தரை வழியாக கொடுக்கணும். தெளிப்பு கண்டிப்பாக கம்பல்சரி நீங்கள் 15 நாளைக்கு ஒரு முறை கம்பல்சரி தெளிங்க. ரீசன் என்னன்னா, பப்பாளியில் வர அந்த மொசைக் வைரஸ், மஞ்சள் வைரஸ்லாம் கொஞ்சம் வந்துருச்சுன்னா அது உடனே ஸ்ப்ரெட் ஆகும். அப்புறம் மற்ற பப்பாளி அஃபெக்ட் ஆகும். உடனே வந்து இறப்புக்கு ஏற்படக்கூடிய ஒரு ரொம்ப சாஃப்டான பயிர்கள். அப்போ நம்ம இதை கேர் பண்ணி பண்ணுறப்ப உங்களுக்கு பப்பாளி விவசாயத்தில் ஒரு மிகப்பெரிய லாபம் இருக்குது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தோட்டம் தான் இது. இந்த தோட்டம் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. பட் கொஞ்சம் கேர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால கொஞ்சம் ஒரு சில மரங்கள் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. அது வந்து நீங்கள் என்ன தான் கேர் பண்ணாலும் ஒரு 10% 15% பப்பாளி இறக்கும் தான். பட் நம்ம அதையும் ப்ராப்பர் கேர் ஆரம்பத்துலேருந்து படிநிலை படிநிலையாக நம்ம பண்ணுறப்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். சிறப்பான ஒரு நம்ம ஈயம் மாதிரி பொருட்கள் தரை வழியாக கொடுத்து மேலே வந்து மீனமிலம் பஞ்சகவ்யம் தெளிக்கிறப்ப நல்லா திரட்சியான காய்கள் கிடைக்கும்.
தண்டு நல்லா ஸ்டெமினா நல்லா வந்து பெருசாக உங்களுக்கு வரும். நல்லா திரட்சியான காய்கள் கிடைக்கிறப்ப வந்து உங்களுக்கு மார்க்கெட் வந்து நல்லா பெருசாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரொம்ப ஈஸி. ஏன்னா ரெட் லேடியோட சிறப்பு என்னன்னா அதோட தோல்கள் ரொம்ப ரொம்ப தின்னாக இருக்காது, ரொம்ப பெருசாக திக்காக இருக்கும். பழம் பழுத்தால் அமுங்காது. இங்கே பாருங்க, ஒரு பழத்தை காமிக்கிறேன் பாருங்க, ஃபுல்லாக பழுத்துருச்சு. இப்போ ரொம்ப நல்லா கல் மாதிரி இருக்குது. அதோட சிறப்பே தான், நல்லா அழுத்தினா அழுத்த முடியல. ரீசன் என்னன்னா இதோட அமைப்பு அப்படி தான். ஸோ அதனால் நம்ம ஈஸியாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணிடலாம். அப்புறம் வந்து பெரிய அளவு மார்க்கெட் இருக்குது பப்பாளிக்கெலாம் நீங்கள் தேதிக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து விட்டமின் ஏ குறைபாடு நிறைய பிரச்சனை இருக்காங்க. அப்போ எல்லா பொதுமக்களும் பப்பாளி நிறைய கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் விவசாயிகள் பப்பாளி பண்ண நினைக்கிற விவசாயிகள் இயற்கை முறையில் நீங்கள் பண்ணுறப்ப உங்களுக்கு பெரிய லாபம் இருக்குது. உங்களுக்கு பப்பாளி சார்ந்த அறிவுரை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை வேணும்னாலும் இல்லை சார் நாட்டுகள் வேணாலும் நீங்கள் யூடியூப் நர்சரி தொடர்பு கொள்ளுங்க, u2organic தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு ப்ராப்பராக நம்ம கைட் பண்ணி நடவு முதல் அறுவடை வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணி தரோம். நன்றி, வணக்கம்.